ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படியாக என்ன தாத்தா. ஆனால் எப்போ இவர் ஆண்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ தான் என்ன கல்லறையில் கொஞ்சம் உயிர்த்தெழுந்தா என்ன சர்ப்பு போட்டு கிளியர்
உயிர்த்தெழுந்தாரு. இது அவனே கம்பெனி விளம்பரம் மாதிரி இல்லடா இருக்கு லூசு.
இல்லை, சர்ப்பு இல்லை இதெல்லாம்.
கை வச்சு ராவிய.
என்ன பார்த்துக்க, என்ன அண்ணன் எனக்கு கிக்கி கிக்கின்னு எலி குஞ்சு கிழிச்ச வர அவருக்கு ஆண்டு பிறப்பு தோற்றம். நான் இப்போ
சார நினைதண்ணா.
இல்லைங்க, ஒரு செகண்டு. இதுலேயும் கிளியராக தெரியாது.
வீடியோ பக்க.
இதுலேயும் கிளியராக தெரியல அவருக்கு ஆண்டு. ஏன்னா தாத்தாக்கு ஆண்டு மறைவு காலம். இதை வச்சு நாங்கள் ஒரு இது பண்ண போகிறோம். பாருங்க.
சர்ப்பு போட்டாதான் தெரியுது.
பாருங்க, தோற்றம்.
இதுலேயும் கொஞ்சம் அந்த பேர்.
வறுவேல் நாடார். அப்போ தாத்தா பேர் வறுவேல் நாடார், பழைய நாடார். வறுவேல் நாடார் தோற்றம் 18/7/1899. மறைவு.
15.
மறைவு 15 1 ஒன்றாவது மாதம் 15.
கொஞ்சம் கூட.
1977.
ஓகே.
ஒன்றாவது மாதம் 1977ல் காலம் தெரியல. பார்த்துடுங்க. ஏன்னா இவருக்கு நாங்கள் புதுசாட்டு வேறு மக்களுக்கு சார்பில் நாங்கள் ஒரு புதிய ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். சம்பவம்னா இவருக்கு வரலாறு மக்கள், பேர மக்கள், இவருக்கு மகன்மார் இறந்துட்டுனா, பேர மக்களும் இறந்துட்டுனா, இன்னும் இருக்க பேர மக்கள் இவளுங்களுக்கு காலத்துக்கு அப்படியே இவருக்கு பேரை நிலை நடக்க வேண்டி நாங்கள் இது பண்ண போகிறோம். பண்ணணும்னா ஒரு ஆண்டுக்கு இன்னைக்கு இது எத்தனை இல்லை, இது ஏழாவது மாதம். தோற்றம் 7.
மறைவு 1.
மறைவு ஒன்றாவது மாதம். இந்த மாதத்துக்கான இந்த ஒரு ஆண்டு கணக்காகி இவருக்கு நினைவஞ்சலி. நினைவஞ்சலினா இவருக்கு வாரிசில் வந்தது. அப்படி அந்த ஒரு முறையில் ஒரு அஞ்சலி செலுத்த போகிறோம். ஓகே, பிடிச்சிருந்தா பார்ப்போம். வாழ்த்துக்கள். ஓகே.
கட் பண்ணல புதுசா.
இப்போ வரல் நாடாருக ஒய்ஃபு ஏன்னா பாட்டி.
பேரை சொல்ல.
பாட்டி என்ன மரியம்மாள். பாருங்க, அவங்களுக்கு காலம்.
இது ப்ளீச்சு போடுறதுக்கு விளம்பரம் ஆச்சு.
காலத்தை பாருங்க. இப்போ பார்த்துடுங்க. அவங்களுக்கு மறைவு பிறந்த பிறப்பு 1909, மறைவு இறப்பு.
யா. 9. 20/6 இந்த மாதம் 20.
6 90ல் எல்லாம் காலமானார்.
1990. அண்ணா, இந்த மாதம் மறைவு.
ஆமாம்.
20ஆம் தேதி.
தாத்தாய்க்கு அடுத்த மாதம் 7வது மாதம்.
பாட்டி இந்த மாதம்.
இந்த மாசமா?
பாட்டிக்கு இந்த மாதம் 20.
எத்தனாம் தேதி மக்களே?
6 20ஆம் தேதி.
7 7 கிடக்கு.
அது பிறப்பு.